வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ பிரியாணி செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. பேரன் பிரியாணி கேட்டான். அதனால் இன்றைக்கி கொஞ்சமாக ஒரு அரை கிலோ அரிசி 1 கிலோ சிக்கன் போட்டு பிரியாணி செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். பாட்டி மொட்டை போட்டிருக்கறனால நான் மேலே துணி கட்டியிருக்கிறேன். அதனால் என்னடா பாட்டி குளிச்சுட்டு வந்து துணி கட்டிருக்காங்கன்னு நினைக்காதீங்க. மொட்டை போட்டிருக்கிறேன், அதனால தான் துணி கட்டியிருக்கிறேன். இப்போ பிரியாணிக்கு ஒரு மசாலா ஃபஸ்ட்டு செய்கிறேன். பிரியாணி மசாலா அதை காமிச்சிட்றேன் உங்களுக்கு. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ பாருங்கள், பிரியாணிக்கு வந்து ஒரு மசாலா செய்ய போகிறேன் பாட்டி. அந்த மசாலா என்னென்ன போடுறேன்னு பாருங்கள். 2 ஸ்பூன் வரமல்லி போட்டிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம், சோம்பு 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம் போட்டுக்கிறேன். எண்ணெய் ஊற்றாமல் அப்படியே வறுக்கணும், சுக்காக வருங்க, எண்ணெய் ஊற்றக்கூடாது. நாட்டு மல்லி கிடச்சா போடுங்க, நல்லா வாசமாக இருக்கும் மசாலாலாம் நாட்டு மல்லிக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 வரமிளகா வச்சுருக்கிறேன். சுருள் பட்டை ஒரு 25 கிராம், 25 கிராம் கூட இருக்காது, 20 கிராம் இருக்கும். ஒரு கொஞ்சம் வந்து கல்பாசி, நட்சத்திரப்பூ, அப்புறம் வந்து இது என்னன்னு தெரியலையே, அன்னாச்சி முக்கு, அப்புறம் வந்து அது பேரெல்லாம் தெரியல பாட்டி, சீக்கிரம் வரமாட்டேங்குது. இது வந்து ஜாதி பூ, இதெல்லாம் அதில் போட்டுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாதிக்காய், ஒரு துளி ஜாதிக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 10 ஏலக்காய் வச்சுருக்கிறேன், பிரிஞ்சு இலை வச்சுருக்கேன், இதையும் அதிலே போட்டேன். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்படியும் ஒரு மாதத்துக்கு நம்ம பிரியாணி 5-6 தடவை செய்யலாம் இந்த மசாலாவில். சிக்கன் மட்டன் கூட இந்த மசாலா நீங்கள் போட்டுக்கலாம் வாசத்துக்கு, கரம் மசாலா. நான் இப்படி தான் காலி ஆயிடுச்சுன்னா பாட்டி நுணுக்கி வச்சுக்கிருவேன். அந்த பேர் எனக்கு பாட்டிக்கு சீக்கிரம் வரமாட்டேங்குது, அது ஒன்று தான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நல்லா அது வறுபட்டுருச்சு, எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா குக்கரை காய வச்சுட்டேன். 2 ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். பசுமாட்டு நெய், அதான் கலராக இருக்குது. பாட்டி அது வறுக்கும்போது இது எடுத்து வச்சேன், போடவே மறந்துட்டேன் கிராம்பை. நான் ஒரு 10 கிராம்பு போட்டுக்கலாம் அரைக்கணும் மசாலா. மறந்துட்டேன் பாட்டி போடுறதுக்கு, எடுத்து வச்சு அது அப்படியே இருக்குது, போடவே இல்லை. இப்படி தான் ஏதாவது ஒன்று மறந்துடுவேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 3 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன், பெரிய வெங்காயம், அதை போட்டுக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலை போட்டுக்கிறேன். பட்டை கொஞ்சம் போட்டுக்கிறேன். இது ஏன்னா அண்ணா இது இல்லை கல்பாசி இது கொஞ்சம் போட்டுக்கிறேன். 2 ஏலக்காய், ஒரு 5 கிராம்பு. இது நல்லா வதங்கட்டும்.
நல்லா வதங்கி செவந்து செவந்து வதங்கணும். நல்லா செவந்து வதங்கட்டும், காமிக்கிறேன் உங்களுக்கு. பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா செவந்துருச்சு. இப்போ பாட்டி என்ன பண்ணுறேன், ஒரு 3 தக்காளி பழம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். தக்காளி பழம் நல்லா வெந்து வரட்டும். தக்காளி பழம் ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இது கூட வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன் பாட்டி. மஞ்சத்தூள், வெறும் மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன் வெறும் மிளகாத்தூள். பச்சை மிளகா ஒரு 5 பச்சை மிளகா போட்டுக்கிறேன். பச்சை மிளகா ஒரு 5. இது கூட கொஞ்சம் ஒரு கையளவு கொத்தமல்லி தழை, புதினா தழை ஒரு கையளவு போட்டுக்கிறேன். சிகப்பு மிளகாத்தூள் ஒரு சின்ன ஸ்பூனில், இந்த பாருங்க, சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுறேன் கலருக்காக. எதாக இருந்தாலும் கொஞ்சம் கலர் இருந்தால் தானே கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. என்ன செஞ்சாலும் நம்ம குழம்பு செஞ்சாலும் கொஞ்சம் கலராக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. பார்த்திங்கன்னா சில்லியெல்லாம் நல்லா போட்டு எண்ணெயில் செவந்து வந்துருச்சு. இப்போ சிக்கன் எடுத்து இது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். சிக்கன் அப்போ தான் உப்பு பிடிக்கும். சிக்கன் கூடவே தயிர் ஒரு 2 குண்டு கரண்டி தயிர் நல்லா கலரி விட்டுருவோம். கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுருவோம். இந்த சிக்கன் நல்லா எண்ணெயிலே வெந்து வரணும். எண்ணெய் தயிர் எல்லாம் வந்து அதில் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அப்போ தான் பிரியாணி கொஞ்சம் நல்லா மணமாக போட்டிருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன் இல்லையா, இதெல்லாம் நல்லா நல்லா எண்ணெய் மேலே மிதந்து வரும்போது அரிசி போடணும். சும்மா வெயிட்டெல்லாம் ஒன்றும் போடல, சும்மா தான் மூடி வைக்கிறேன். இப்போ இங்கே சிக்கன் வெந்துக்கிட்டு இருக்குது. அரிசி பாருங்கள், இதில் ஒன்று ஃபஸ்ட்டு போட்டுட்டேன். இப்போ இன்னும் ரெண்டே ரெண்டு போட்டிருக்கிறேன் இந்த படியில். சின்ன படி இது, 200 கிராம் படி. அதில் வந்து ரெண்டு போட்டிருக்கிறேன். இது ரெண்டு இப்போ கழுவிட்டு வரேன். அரிசியெல்லாம் ஊற வைக்க வேணாம். சிக்கன் நல்லா வெந்துரு. நம்ம சுடுதண்ணி பக்கத்தில் வச்சுக்கிடுவோம். சிக்கன் நல்லா வெந்த உடனே சுடுதண்ணி ஊற்றி அரிசியை கழுவி போட்டுருங்க. ஏன்னா அரிசியை ஊற வச்சு பிரியாணி எப்பவும் செய்யாதீங்க. போடுற சமயத்தில் ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னே கழுவி வச்சுக்கோங்க, ஊற வைக்காதீங்க. எண்ணெயெல்லாம் திறந்து நல்லா வந்துருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தண்ணி ஊற்றிடலாம். இதில் 2 கப்பு அரிசி போட்டோம் இல்லையா, இப்போ 3 கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். அதில் ஒரு கப்பு சிக்கனில் தண்ணி மசாலாலாம் போட்டிருக்கோம் இல்லையா, அது ஒரு கப்பு இருக்கும். இதில் 3 கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன் பாட்டி.
தண்ணி ரொம்ப சுடுது, அதனால் பாட்டி இப்படி பிடிச்சிக்கிறேன். 1, 2, 3. தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், சுடு தண்ணி ஊற்றினோன்னா போட்ட உடனே கொதிக்குது பாருங்கள். அப்படியே கொதிச்சு வரட்டும். நல்லா நல்லா கொதித்து இன்னும் கொஞ்சம் பச்சை வாடெல்லாம் போட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கழுவி வச்ச அரிசியை போட்டுக்கலாம். தண்ணி இல்லாமல் போட்டுக்கோங்க. பாட்டி சொன்ன மாதிரி ஊற வைக்காதீங்க. ரொம்ப நேரம் ஊற வச்சுங்க. நம்ம கறி தாளிச்சிட்டு அப்போ கழுவி வச்சிருங்க. அந்த ஊறல் போதும். ஒரு 5 நிமிஷம் ஊறினா போதும். ரொம்ப ஊறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நல்லா இருக்காது. அரிசியெல்லாம் போட்டுட்டேன். கரெக்டாக இருக்கும் தண்ணி. சிக்கனில் தண்ணி இருந்து சிக்கன் குழம்பு செய்யும்போது, நம்ம சிக்கன் போட்டு சமைக்கும்போது, பிரியாணி செய்யும்போது மட்டன்லேயும் சரி சிக்கன்லேயும் சரி, மட்டனில் அவ்வளோவா தண்ணி இருக்காது, சிக்கனில் தண்ணி நிறையா வரும். அதனால் ஒரு டம்ளர் தண்ணி நம்ம குறைச்சிக்கிறோம். இப்போ இதில் மேலே என்ன பண்ணுறேன் பாட்டி, கொஞ்சம் புதினாவும் கொத்தமல்லி தலையும் மேலே போட்டுறேன். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. மூடி வச்சிடறேன். குக்கரில் எதுவுமே போடலை நான், பெல்ட்டு எதுவும் போடல. ஒரு கொதி வந்த உடனே தம் போட்டுடலாம். இப்போ நம்ம பிரியாணி மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இது பாருங்கள். இது இந்த ஸ்டேஜில் இருந்து இப்போ கொதி வருது பாருங்கள். இப்போ இந்த கொதி வரும்போது இது போடுங்க. அப்போ நல்லா சேர்ந்து நல்லா மணம் அருமையாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். ஏன்னா பிரியாணி நான் கொஞ்சம் தான் செய்கிறேன், ஒரு ஸ்பூன் போதும். மணம் அப்படியே ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மணம். நீங்கள் இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். பாட்டி போட்ட மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்போ போட்டேன், இப்போ வந்து பிரியாணி மசாலா எப்போ போட்டேன் அதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு டைம் ஒரே மாதிரி செய்யாமல் இப்படியும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அந்த சமயம் பாட்டி மூடி வச்சிடுறேன். நல்லா ஒரு கொதி நல்லா வந்தோடனே பாட்டி தம்மில் போட்டுறேன். வேறு கலரி பார்ப்போம். இப்போ வேறு கரண்டி போடலாம். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் தம்மில் போட்டுடலாம். கரெக்டாக இருக்குது பாருங்கள் தண்ணி. இப்போ வந்து தம்மில் போட்டுடலாம். தோசைக்கல் பாருங்கள், தம்மில் போட்டு வச்சுருக்கிறேன். கேஸ் தெரியுதா பாருங்கள், தம்மில் போட்டு வச்சுருக்கிறேன். அதில் தூக்கி குக்கரை வச்சிட்றேன்.
இந்த சமயத்தில் தம்மில் போட்டோம்னா வெயிட்லாம் எதுவும் போடாதீங்க. அப்படியே ஒரு 15 நிமிஷம் தம்மிலே இருக்கும். இதில் வந்து என்ன பண்ண போகிறேன் பாட்டி, சில்லி சிக்கன் பண்ண போகிறேன். எண்ணெய் காயட்டும். பாருங்க, சில்லி சிக்கன் பண்ணிக்கிறேன். அதுவும் கொஞ்சம் தான் பண்ணுறேன், அதிகமாக பண்ணல. பாருங்க, மாடு கத்துது, நாய் குலைக்கும், ஆட்டோ போகும், காக்கா கத்தும். கொஞ்சம்தான் இருக்குது, ஒரே இதில் போட்டுருவோம். நல்லா பொரிஞ்சு மேலே வரட்டும். கரண்டி போட்டு கிளறிக்கிட்டு இருக்கக்கூடாது, அதுவே மேலே வரும்போது தான் கரண்டி போடணும். பாருங்க, அதுவே வெந்து கீழே வந்துடும். அப்போ அந்த மேலே வந்துடும். அது வெந்து அந்த நுரை நின்ற அப்புறம் நம்ம கிளறி விட்டால் போதும். சும்மா அதை போட்ட உடனே கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா மசாலாலாம் உதிர்ந்துடும். இப்போ இது பாட்டி என்ன பண்ணேன்னா, வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள் மட்டும்தான் போட்டிருக்கேன். இது மாவு பொருள் எதுவுமே போடலை. கொஞ்சமாக செய்கிறோம் இல்லையா, அதனால் மாவு பொருள் போடலை. இது கொஞ்சம் கடலை மாவு, அரிசி மாவு, கொஞ்சம் முட்டை இதெல்லாம் ஊற்றிருக்கேன், அதெல்லாம் போடலை. இப்போ சிக்கனை எடுக்க போகிறேன். எடுத்துடலாம். சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இது குழம்பு மிளகாத்தூள் தான் போட்டேன். குழம்பு மிளகாத்தூளில் ஆல்ரெடி எல்லாமே இருக்கும் இல்லையா? குழம்பு மிளகாத்தூள் போட்டு ஒரு நாளைக்கு சில்லி சிக்கன் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அதில் எல்லாமே அரிசி மாவு, அரிசி, கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு எல்லாம் கலந்துருக்கும் இல்லையா? அதை போட்டு ஒரு நாளைக்கு நான் மீன் வறுக்கிறதுக்கெலாம் அப்படி தான் போடுவேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் மீன். இப்போ ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி எப்படி ஆயிடுச்சு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி பிரியாணி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் பாட்டி என்னென்ன மசாலா எப்பப்போ போட்டேன்றது பாட்டி 4-5 விதமாக செய்வேன் பிரியாணி. இது ஒரு விதம். நிறையா பிரியாணி பாட்டி காமிச்சிருக்கிறேன். இந்த பிரியாணி ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா கொஞ்சம் மணமாக இருக்கும். ஆனால் மசாலா எந்தெந்த டைமில் போட்டேன்னு பாருங்கள் கவனம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் தாளித்து தயிரெல்லாம் விட்ட உடனே போட்டிருக்கிறேன். அதில் கொதித்து அப்படியே வந்து அந்த மசாலாலேயே நல்லா அந்த எண்ணெயில் வெந்துடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு முதல்ல வெங்காயத்தில் வேகாமல் இந்த மாதிரி டைமில் வெந்துடும். அப்புறம் லாஸ்ட்டில் தண்ணி கொதிக்கும் போது சாதம் அரிசியெல்லாம் போட்டுட்டு நான் பிரியாணி பவுட்ரு போட்டிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கை மணக்கும், சாப்பிட்ட அப்புறம் கை மணக்கும். நான் வெங்காயம், தக்காளி பழம் எல்லாம் அரைச்சி போட்டு கொத்தமல்லி, பச்சை மிளகா அதெல்லாம் அரைச்சிட்டு ஒரு பிரியாணி செஞ்சுருக்கேன். அதுவும் சட்டியில் செய்வாங்க, சூப்பராக இருக்கும். அதுவும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த பிரியாணியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பாட்டிக்கு சொல்லுங்கள்.
பிரியாணி, சில்லி சிக்கன் குழம்பும் இருக்குது. சிக்கன் குழம்பும் வச்சுருக்கிறேன். காலையில் பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு சிக்கன் குழம்பு, முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு சிக்கன் குழம்பு காலையில் செஞ்சேன். அதனால தான் இப்போ இந்த குழம்பெல்லாம் இருக்கிறதுனால தான் பிரியாணி கொஞ்சமாக பண்ணியிருக்கிறேன். முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு காலையில் செஞ்சேன் சப்பாத்திக்கு இந்த குழம்பு. இப்போ லஞ்சுக்கு பிரியாணி, நைட்டுக்கு இட்லி ஏதாவது ஊற்றி சாப்பிட்டுக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.